என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பன் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ இந்த அப்பனிடத்தில் வேண்டி கேட்ட விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இன்று இந்த அப்பனை நீ கண்டுவிட்டாய் அல்லவா? என் தங்கமே, உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்படி நான் ஒரு விஷயத்தை செய்துவிடப் போகிறேன். என் தங்கமே, அது என்னவென்று நீ கேட்பாயானால், முதலில் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நான் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, நீ புத்துணர்ச்சியோடு புது தெம்போடு எல்லா விஷயங்களையும் நீ செய்யத்தான் போகிறாய். நீ என்னிடத்தில் வந்து கேட்டதும் விரும்பியதும் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். அப்பனே, எனக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்து கொடுங்கள். என்னை பார்க்க மாட்டாயா? என்னை இந்த வாழ்க்கையில் மீட்டு தர மாட்டாயா என்றெல்லாம் என்னிடத்தில் வந்து வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் உனக்கு ஒரு நல்ல பதிலையும் நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பதற்காகவும் உன் அப்பன் வந்து விட்டேன். என் பிள்ளையே, இதுவரை நீ முயற்சி செய்து செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு எத்தனையோ எதிர்ப்புகள், எத்தனையோ தடைகள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருந்தது. அத்தனையும் கடந்து ஏமாற்றங்களையும் எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் எல்லாம் தாண்டிதான் இப்போது இப்படிப்பட்ட நிலைக்கு நீ வந்திருக்கிறாய் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ என்னை உன்னுடைய துணைக்குத்தான் அழைக்கின்றாயே தவிர மற்றபடி உன்னுடைய காரியத்தில் நீ வெற்றி என்பது ஏற்கனவே எட்டிவிட்டாய். என் செல்ல பிள்ளையே, வெற்றியானது உன்னுடைய கைதொடும் தூரத்தில்தான் நின்று கொண்டிருக்கிறது. நீ நினைத்ததை அடைவதற்கான காலம் இன்னும் உனக்கு கனியவில்லையே தவிர அதன் அருகில் நீ வந்துவிட்டாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல பிள்ளையே, அதனால் நீ என்னை மட்டும் நம்பியிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உனக்குள்ளே ஏற்படுத்தாதே. என் குழந்தையின் விடாமுயற்சி அந்த இலக்கினை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் நிச்சயமாக மனதிற்குள் இருக்கும் பொழுது அதை நீ அடையாமல் சென்றுவிட மாட்டாய். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வதுதான் மிக பெரிய உண்மை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டும் இருக்க வேண்டாம். இந்த கருப்பன் நீ செய்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கான வாய்ப்புகளையும் நான் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதில் நன்றாக செயல்பட வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஏனென்றால் உன்னுடைய முயற்சிகள் இல்லாமல் இந்த அப்பன் எங்குமே எதையுமே செய்துவிட முடியாது அல்லவா? அதனால் என் அன்பு பிள்ளையே, எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் ஒரு நாளும் உன் மனதிற்குள் வைத்து கொள்ளாதே. யாரும் உனக்கு உதவி இல்லை என்று வருந்தியும் நிற்காதே. யாருடைய உதவியையும் பெறாமல் என் குழந்தை நீ இந்த அளவிற்கு வந்திருக்கிறாய் என்றால் உன்னுடைய வளர்ச்சி எல்லாம் நீயாகவே பெருமைப்படக்கூடிய விஷயம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இதுவெல்லாம் உன்னுடைய சொந்த முயற்சி. நீ மற்றவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கத்தான் போகிறாய். இந்த அப்பனின் பிள்ளைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எனக்கும் ஒரு கனவு இருக்கின்றதல்லவா? அதை நீ அப்படியே காப்பாற்றி வருகிறாய். எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும், யாரையும் எதிர்பார்க்காமல் நிற்க வேண்டும், உனக்கென்று ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மட்டுமே நீ சிந்திக்கிறாய் அல்லவா? இப்படித்தான் எல்லோரும் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்தே இருக்கிறதல்லவா? எவரொருவரிடத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு வீழ்ச்சிகள் அதிகமாக வந்தாலும் அவருடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அவர்களுடைய வளர்ச்சியை தற்காலிகமாக வேண்டுமானால் தடை செய்து விடலாம். ஆனால் அவர்கள் எழுந்து நிற்கும் பொழுது எல்லோரும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டியிருக்கும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என் குழந்தை அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற சக்தி என் குழந்தைக்கு தானாக வந்துவிட்டது என்று உன் அப்பன் கண்கூடாகவே பார்த்து விட்டேன். என் செல்லமே, நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உனக்கு ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் இருந்தது என்பதை நான் நன்றாக அறிவேன். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உனக்கு ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் இருந்தது. இதையெல்லாம் நான் அறிவேன். உனக்கு எத்தனை தடைகள் இருந்தது என்பதையெல்லாம் இந்த ஊரே அறியும். இருந்தாலும் உனக்கான உதவிகளை செய்ய எதிர்பாராத இடத்திலிருந்து நிச்சயமாக மிக பெரிய உதவி கிடைக்கத்தான் போகிறது. இது நீ இன்னும் அறியவில்லை. என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற எதிரிகள், துரோகிகள் யார் யார் என்பதையெல்லாம் நீயாகவே சில பிரச்சனைகளிலிருந்து தெரிந்து கொண்டாயல்லவா? அதற்கான தருணங்கள் எல்லாம் உன்னை மீண்டும் வீழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் வந்ததே தவிர வேறு எதற்காகவும் இல்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் உன்னுடைய நல்ல காலம் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களை பற்றியெல்லாம் உனக்கு சரியாக புரிந்து கொள்வதற்கு காலமாக ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்று நீ நன்றி சொல்ல வேண்டும். என் செல்லமே, இந்த கருப்பன் உனக்கான அப்படிப்பட்ட எதிரிகளை எல்லாம் அடையாளம் காட்டியிருக்கிறேன். அந்த துரோகிகளின் அடையாளம் தெரிந்த பிறகுதான் உனக்கான வளர்ச்சி அதிகமாக இருக்கப் போகிறது. இவர்களையெல்லாம் உடன் வைத்து கொண்டு நீ ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுதான் அவர்களிடத்திலிருந்தே நிறைய பிரச்சனைகளை எல்லாம் அனுபவித்தாய். அவர்கள் உனக்கு தானாக பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு நீ என்ன செய்கிறாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய மனதில் குழப்பத்தை கொடுத்து விட்டால் அதன் பிறகு உன்னுடைய காரியத்தில் நீ முழுவதுமாக ஈடுபட மாட்டாய் என்பதிலும் உனக்கு மனக்குழப்பத்தை கொடுக்க வேண்டும் என்பதிலும் தான் அவர்களின் கவனம் அதிகமாக இருந்தது. அதோடு உனக்கு எத்தனை எத்தனையோ தடங்கல்களையும் உருவாக்கி கொடுத்தார்கள். நீ இதையெல்லாம் செய்தால் வெற்றி பெற மாட்டாய் என்று உன்னிடத்தில் எப்பொழுதும் எதிர்மறையான சிந்தனைகளையெல்லாம் உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறாயல்லவா? இவர்களையெல்லாம் சரியாக அடையாளம் கண்டு அவர்களிடத்தில் இருந்து நீ வெளியில் வந்து விட்டாய். இவர்களின் போலியான பேச்சுகளுக்கெல்லாம் நீ செவிசாய்க்காமல் நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இவர்களுடைய நடத்தைகளுக்கும் இவர்களுடைய பேச்சுகளுக்கும் தேவையில்லாத செயல்களுக்கும் நீ ஒருபோதும் மனம் தளராதே. நீ உன்னுடைய பாதையில் சரியாகத்தான் செல்கிறாய். அவர்கள் காட்டுகின்ற பாதையெல்லாம் அவர்களுக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய மனசாட்சிக்கு உன் பாதை சரியாக தெரிகிறது அல்லவா? அதனால் உன்னுடைய பாதையில் நீ கவனமாக செல்ல வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற வெற்றி நிச்சயமாக உன்னுடைய நேர்மைக்கும் உன்னுடைய திறமைக்கும் கிடைக்கப் போகின்ற வெற்றி என்பதை மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குறிக்கோளானது தெளிவாக இருக்கும் பொழுது அதற்கான பயணத்தில் நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு செல்ல வேண்டும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது நீ நினைத்த விஷயங்கள் எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. இந்த வாழ்க்கையானது உனக்கு மிக அருமையாகத்தான் அமையப் போகிறது. நீ யாரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையும் என்னென்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அத்தனையும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து உனக்கு தைரியத்தையும் உன் வாழ்க்கையில் செல்வ வளத்தையும் நான் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். என் செல்லமே, உன்னுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாகத்தான் அமையப் போகிறது. உனக்கு இருக்கின்ற எதிரிகள் எல்லாம் உன்னை பார்த்து வாய் அடைத்து நிற்கத்தான் போகிறார்கள். அதற்கு பிறகு எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை தடங்கல்களை உருவாக்கினோம், இதுவெல்லாம் இவர்களால் எப்படி முடிந்தது, எப்படி இதையெல்லாம் இவன் கடந்து வந்தான், இதுவெல்லாம் சாத்தியமா என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைக்கு சென்றுவிடத்தான் போகிறது. என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழத்தான் போகிறாய். நீ எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ வெற்றியை தொடுகின்ற தூரத்தில் வந்து விட்டாய். இனிமேல் நீ ஒருபோதும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. இன்னும் சற்று தூரம்தான் உனக்காக எல்லாமே காத்து கொண்டிருக்கிறது. அதை நீ மிகவும் எளிதாகவே தொட்டு விடுவாய். இப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? நிதானம். எதை செய்தாலும் நிதானத்தோடு நம்பிக்கையோடு நீ செய்தால் உனக்கான வெற்றி உன் கைகளிலே வந்து கிடைக்கப் போகிறது.
இனி உனக்காக எந்த பிரச்சனையும் புதிதாக வரப்போவது இல்லை. அதுவெல்லாம் உன்னால் சமாளிக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளாகத்தான் வரப்போகிறது. அதையெல்லாம் இந்த கருப்பன் உன்னுடன் இருந்து உனக்கு தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, உன்னுடைய பெயரானது அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இனி மாறப்போகிறது. உன்னுடைய பெயர் உனக்கு மிகப்பெரிய அடையாளத்தையும் தர காத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் எப்போதும் அந்த தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்கத்தான் செய்கிறது. என் அன்பு குழந்தையே, யாரிடத்தில் அதிகமான முயற்சிகள் இருக்கிறதோ அவர்களிடத்தில் சென்று என்னுடைய ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கே அதிகமான உதவிகளையும் வழங்கி அவர்களை கஷ்டத்திலிருந்து விரைவாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதை இன்று உன் வாழ்க்கையில் நீ புரிந்திருப்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன?
என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.